ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது நிகழ்ந்த கலவரம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என லட்சிய திமுக கட்சி தலைவரும் நடிகருமான டி.ராஜேந்தர் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து சென்னை தியாகராய நகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜல்லிக்கட்டு மீதான தடை நீங்கியிருப்பது வெற்றியின் முதல் படி என தெரிவித்தார்.
யோசிச்சு பாருங்க, 74 நாட்கள் இதுக்கு வந்து சரி ஓகே, நான் யாரையும்
மெரினா கலவரத்தின் போது சென்னை நடுக்குப்பம் மீனவ கிராமம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த டி.ராஜேந்தர், மீனவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது எனவும் கேட்டுக்கொண்டார்.
ஏழாவது நாள் எங்கிருந்து வந்தது தடாலடி மாற்றம்? ஏன் இந்த காவல்துறையின் அடாவடி சீற்றம்? திரைக்கதையை மாற்றியது யார்? அதனால் தான் சொல்லுகின்றேன், உண்மையிலேயே இதற்கு ஒரு சிபிஐ விசாரணை கமிஷன் வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த அறவழி போராட்டத்துக்குள்ளே புகுந்து தீயை வைத்து கொளுத்திய அந்த தீய சக்திகள் யார் என்பது கண்டுபிடிக்கப்பட வேண்டும்.